நம்ம ஊரில் வாங்கக்கூடிய ஒரு பேட்ரி என்ன ரேட் வருதுன்னு பார்க்கலாம். இந்த டியூராசெல் பேட்ரி பாருங்கள், நாலு பீஸ் இருக்குது. இந்த நாலு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேட் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு தின்னரு இரநூத்தம்பது ஃபீல்ஸு. அப்போ ஒரு தின்னருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. அப்புறம் அந்த இரநூத்தம்பது ஃபீல்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா. நம்ம ஊர் காசுக்கு இந்த நாலு பேட்ரி ரேட்டு வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வருது. பார்த்துக்கிறங்க, நம்ம ஊரில் வந்து பத்து ரூபா வருமா, பதினஞ்சு ரூபா வரும். முன்னாடி பத்து ரூபா இருந்துச்சு, இப்போ பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அதிகபட்சம் வரும். இப்போ நாலு பேட்ரி, ஒரு பேட்ரி இருபது ரூபா வச்சாலுமே நாலு பேட்ரிக்கும் எண்பது ரூபா தான் வருது. ஆனால் இங்கே முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா கொடுக்கணும். எல்லோரும் ஈஸியாக சொல்லிடுவீங்க, ஒய்ஃபையும் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, ஃபேமிலியையும் இங்கே கூட்டிகிட்டு போய் வச்சு அங்கேயே வந்து குடும்பத்தை ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ஈஸி. தெரியுதா? ஒரு சின்ன பொருள், ஒரு பேட்ரியில் வந்து இந்த ரேட் நம்ம கொடுத்து வாங்கும்போது அப்புறம் எப்படி நம்ம வாங்குகிற வருமானத்தில் ஊருக்கு அனுப்பி அங்கே செலவு பண்ணால் தான் பெஸ்ட்டு. வாங்குகிற சம்பளத்தில் இங்கே ஃபேமிலியை கூட்டி கொண்டு வந்து வச்சுருந்தோம்னா பிச்சை எடுத்தோமோ அதே போல் இங்கேயும் பிச்சை தான் எடுக்க முடியும். வேறு எந்த மாற்றமும் இருக்காது. இங்கே வாங்குகிற சம்பளத்தை ஊருக்கு அனுப்புனா தான் மாற்றம் வரும். அங்கே இருக்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஃபேமிலியை இங்கேயே கூட்டிகிட்டு வந்தோம்னா இங்கே குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபா இல்லை ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்ச்சும் சம்பளம் வாங்கினா கூட்டிகிட்டு வரலாம், இல்லைன்னா கூட்டிகிட்டு வரக்கூடாது.